omsakthi. உலகமெல்லாம் சக்தி நெறி ஓங்க வேண்டும். ஒவ்வொருவர் மனக்குறையும் நீங்க வேண்டும். வசிஷ்டர் இராமனுக்கு உபதேசம் செய்த போது பின்வருமாறு உபதேசித்தார். ராமா, எண்ணற்ற ஆண்டுகள் செய்யும் தவத்தாலோ, உடம்பினை புழுதியாக்கி நசிக்கச் செய்வதாலோ, தீயில் வீழ்ந்து படுதலாலோ, ஆழமான கிணற்றில் குதிப்பதாலோ, பிரம்மா, விஷ்ணு, சிவன் ஆகிய தேவர் மூவரின் உபதேசத்தாலோ, மும்மூர்த்திகளின் வடிவான தத்தாத்ரேயரும் தவமும் சினமும் ஒருங்கமைந்த துர்வாசரும் கருணையின் வடிவான புத்தரும் உனக்கு உபதேசிப்பதாலோ, பாதாளம் முதலிய உலகங்களில் வசிப்பதாலோ, சொர்க்கத்தில் வாழ்வதாலோ, வேறு எவ்வகை நிலைகளை நீ பெற்றாலும் மனம் அழிந்தால் தவிர முக்திக்கு வழியே இல்லை. மனம் என்ற மாடு அடங்கில் தாண்டவகோனே முக்தி வாய்த்தது என்று ஆடேடா தாண்டவகோனே என்கிறார் ஒரு சித்தர். ஒருவன் சாத்திரங்களை ஓதலாம், தேவர்களைக் குறித்து யாகங்கள் செய்யலாம், உயர்ந்த கருமங்களையே செய்து வரலாம், தேவதைகளை வழிபடலாம். ஆத்ம ஞானம் என்னுமறிவின் விழிப்பில்லாமல் பிரம்மாவின் நூறு வயது முடிந்தால் கூட முக்தி கிடைக்காது என்கிறார் ஆதிசங்கரர். பிரம்மாவின் நூறு வயது என்பது கோடிக்கணக்கான வருடங்களைக் குறிக்கும். பரமாத்மா எனப்படும் பிரம்மத்திலிருந்து ஜீவாத்மா சிதறி வந்தது. உடம்பில் சுழுமுனை நாடி வழியாக அது உடம்பில் புகுந்தது. ஊழ்வினை காரணமாக அது பல்வேறு பிறவிகள் எடுக்கிறது. இறுதியில் ஞானம் பெறுகிறது, முக்தி அடைகிறது. நதிகள் எல்லாம் கடலில் கலந்து மறைவது போல, நதிகளின் பெயரும் வடிவமும் கரைந்து போய்க்கடல் என ஒன்றுபட்டுச் சொல்லப்படுவது போல, உயிர் பிரம்மத்தை அடைந்ததுமேதனுடைய பெயரும் வடிவமும் மறைந்து விடுகிறது என்கிறது பிரஸ்ன உபநிடதம். மன நிம்மதி பெற நாம் செய்ய வேண்டியது குருநாள் வழிபாடு. omsakthi.